இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Comali நிறைய நிறையா சொன்னாங்க படத்தை பற்றி. அண்ட் அது எல்லாமே வந்து நூறு சதவீதம் உண்மை தான். நிறைய கஷ்டங்கள் இருக்குது இந்த படத்தில். அதெல்லாம் தாண்டி எனக்கு வந்து என்னென்னா, ஏன் நான் இந்த மாதிரி படங்கள் தேர்ந்தெடுத்தேன், இந்த படத்தை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்றது ஒரே ஒரு ரீசன் தான். ஏன்னா இது ரொம்ப தேவையான படமாக எனக்கு வந்து தோணுச்சு, அதான் உண்மை. நான் வந்து இதே தான் அடங்க மறுக்கு நான் சொன்னேன், இது தேவையான படம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அது நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. இந்த படமும் கண்டிப்பாக தேவை. ஐஸ்ரீ சார் சொன்ன மாதிரி அவர் வந்து எனக்கு வயசில் வந்து அவர் அண்ணன், ஆனால் வந்து எனக்கு அப்பா மாதிரி தான் அவர். எல்லாமே எனக்கு என்ன வேணுமோ, நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ எல்லாமே எனக்கு அவ்வளோ ஒத்துழைப்பார். அண்டு அவருடைய மனசு வந்து ஒரு ஒரு அது ஒரு குழந்த மாதிரி, அதுதான் அதான் உண்மை. ஆனால் அவர் வந்து செய்கிற வேலைகள் எல்லாம் அயராத உழைப்பு, அப்படி தான் சொல்லணும். நான் நான் பார்த்துருப்பேன், அந்த ஃபோனை பேசிக்கிட்டே இருப்பார், இந்த சைடு ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். இத்தனை படங்கள் எடுக்கணும்னா சும்மா கிடையாது. என்னதான் அஸ்வின் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் முக்கியமான பொறுப்புகள்லாம் அவர் தான் முடிவெடுத்து ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அண்டு என்னுடைய ஆசை என்னென்னா வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஒரு பெரிய நிறுவனமாக, ஒரு ஏவிஎம் மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக அவர் வரணும் சார். அப்படியே ஒரு ரெண்டு படம் மூணு படமாக அப்படியே லாக் பண்ணிக்கோங்க சார். இனிமேந்து ஒரு மொத்தமாக அப்படி லாக் பண்ண நீங்கள் கேட்டீங்க, பண்ணிடலாம் சார் கண்டிப்பாக. இப்போ அனௌன்ஸ் பண்ணிடலான்றீங்க, கண்டிப்பாக சார். ஃபேமிலி மாதிரி தான் அவர். அது ஒரு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவரை எனக்கு. அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பல பேரில் நானும் ஒருவன் நிச்சயமாக. அண்ட் இந்த படம் வந்து நான் சொன்ன மாதிரி என்ன என்ன தேவை அப்படின்றது வந்து என்ன, எங்கே இருந்தோம் சார் சொன்னார், எங்கே போயிட்டுருக்கோம், இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்றது தான். இதை ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த படம் எடுக்கவே முடியாது. ஏன்னா எங்கேயோ போயிருப்போம் நம்ம. இப்போ தான் அது கரெக்டான ஒரு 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 டைமாக எனக்கு படுது. ஏன்னா இதை வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம சில பேர் பல பேர் இங்கே வந்து நம்ம நைன்டிஸையும் பார்த்துருக்கோம், டூ தௌசண்டும் பார்த்துருக்கோம். நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நடுவில் இருக்கிறோம் நம்ம, இதுக்கப்புறம் எங்கே போக போகிறோன்றது தெரியல. ஜென்ரலாகவே நான் சொல்கிறேன் இல்லையா, எப்போ உங்ககிட்ட பேசின மாதிரி வந்து இருபது வருஷம் முன்னாடி தண்ணியை விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா சிரிச்சிருப்போம். இன்றைக்கி வந்து அது உண்மையாக நடந்துகிட்ருக்குது. பல கம்பெனிகள் வந்து தண்ணியை விற்கிறதுக்கு வந்துட்டாங்க. அப்போல்லாம் நாங்கள்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு வந்து டேப் வாட்டர், ஃபுட்பால்லாம் விளாண்டு டேப் வாட்டர் எங்கே வேணால் தண்ணி குடிக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், எதுவுமே பிரச்சனையே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ எங்கே போனாலும் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது. டெக்னாலஜியை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ வேரியேஷன்ஸ் வந்துடுச்சு. லைஃப் ஸ்டைல்லையே பயங்கரமான வேரியேஷன்ஸ் வந்துடுச்சு. அதெல்லாம் டீல் பண்ணக்கூடிய ஒரு படம். அதுதான் நான் தேவைன்னு சொல்கிறேன். மனிதம்ன்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக படத்தில் சொல்லியிருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி, நீங்கள் பார்த்த ஃபன் ட்ரெய்லர் எல்லாத்தையும் தாண்டி அது வந்து ஒரு ஒரு கிரைசிஸ் வரும்போது எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிறோம். அப்போ தான் டைரக்டரும் நானும் அந்த கிளைமேக்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக ஒன்று வச்சுருந்தோம். கிரைசிஸ் வந்தால் தான் சேரணுமா, இல்லைன்னா இருக்க முடியாதா, நம்மளால் ஒன்றா இருக்க முடியாதான்ற ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு வந்தோம் படத்தில். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கன்க்ளூஷனாக எனக்கு வந்து பட்டுச்சு. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, பிரதீப் சின்ன பையன் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஒருத்தர் சைக்கோ அப்படின்னு சொன்னார், ஷாரா அதெல்லாம் சும்மா காமெடிக்கு சொன்னார். ஏன்னா அது அப்சஸ்டாக இருப்பாங்க இல்லையா படத்தில். அந்த மாதிரி நான் எங்கள் அண்ணனை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அந்த அப்சஸ்டாக இருக்கிற ஒரு ஒரு டைரக்டர் பார்க்க தான் நான் வந்து இப்போ ஏதாவது நமக்கு நடக்கும் போது தான் நம்ம வந்து சில பழமொழிக்கான ஒரு அர்த்தம்லாம் புரியும். இந்த படத்தில் எனக்கு என்ன பழமொழிக்கு அர்த்தம் புரிஞ்சுதுன்னா, மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசுன்ற வந்து இந்த இந்த படத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். பயங்கரமான ஆளுங்க, பயங்கரமான ஆள். வரும்போதே என்ன சொன்னார், ஆ நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் ஆரம்பித்தார். அது இப்போ ப்ரிப்பேர் பண்ணதே இல்லை. கதையெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் மேடையில் போனால் என்ன பேசலாம் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு பயங்கரமான ஆள் அவர். எல்லாமே லைஃப்பில் பிளான் பண்ணி, ஏன்னா இந்த வயசில் இது இது வந்து ஒரு நல்ல சாதனை, வந்து நிறைய சாதிக்கணும். நான் வாழ்த்துறேன், கண்டிப்பாக நிறைய சாதிக்கணும். ஏன்னா நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து பிரதீப்பை வந்து நான் எப்படி ஐஸ்ரீ சாரை சொன்னனோ வயசை பற்றி, அந்த மாதிரி தான் பிரதீப்பும் எனக்கு வந்து தம்பி வயசு தான். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், அவனை நான் என் பையன் மாதிரி தான் நான் ட்ரீட் பண்ணேன் எப்போவுமே. நான் என் பையன் எப்படி நல்லா இருக்கணும்னு நினைப்பனோ அந்த மாதிரி தான் எனக்கு எப்போவுமே பிரதீப் இருக்கணும்னு ஆசை. இது வந்து இந்த வயசில் இப்படி பண்ணுறதுன்றது வந்து நான் சும்மா சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு டேலண்ட் இருக்குது. எப்பயாவது வந்து வருவார். அவருக்கு இந்த செட்டு சினிமா இதெல்லாம் பழக்கமே கிடையாது. சேரில் எப்படி காலில் எப்படி வச்சுக்கிட்டு தான் உட்காருவார். அப்படி தான். அது தெரியாது என்ன சினிமானா என்ன ஏது எதுவுமே தெரியாது. முதல் நாளே வந்து சொல்லுவேன், சார் எனக்கு இதெல்லாம் தெரியாது, ஏதாவது நீங்கள் வேரியேஷன் நோட் பண்ணிங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லிவிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அப்போ எனக்கு தெரியும், இந்த வந்து உட்காரும் போதே இந்த ஷார்ட் ஓகேயா இல்லையா அப்படின்னு. கால் எடுத்து சேர் மேலே வச்சா ஷார்ட் ஓகே இல்லைன்னு அர்த்தம். நான் பக்கத்தில் மானிட்டர் வரும்போது கால் எடுத்து சேர் மேலே வைப்பார். ஷார்ட் ஓகேன்னா நான் வந்தோடனே மரியாதை இறக்கிடுவார். அதுக்கப்புறம் ஓகேன்னு புரிஞ்சு போயிடும். ஷார்ட் ஓகே இல்லை சரியாக நடிக்கலன்னு பக்கத்தில் வந்து அப்படியே இருப்பான், அப்படியே இருப்பான். அதாவது அது அதெல்லாம் இந்த ஷார்ட் முடியல, நான் இன்னும் அதே திங்கிங்கில் தான் இருக்கிறேன், என்ன சொல்லலாம், எப்படி இதை பெட்ரு பண்ணலான்னு. அப்போ எனக்கு புரியும், நான் இப்படி வருவேன், அப்படியே திரும்பி போயிடுவேன். ஓகே இல்லைப்பா வாங்கப்பா ஒன் மோர்ப்பா. அப்புறம் மைக்கில் சொல்லுவார், இல்லை பக்கத்தில் வந்து சொல்லுவார், சரி இது இது வந்து கொஞ்சம் எனக்காக. ஸோ நிறையா இது வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் தான், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் இருந்துச்சு எனக்கும் பிரதீப்புக்கும். நிச்சயமாக வந்து ஒரு பெரிய லைஃப் இருக்குது. அடுத்தடுத்த படங்கள் நல்லபடியாக தேர்ந்தெடுத்து பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் நான்.
எனக்கு அடுத்தது வந்து யாரை பற்றி பேசணும்னா கண்டிப்பாக ரிச்சர்ட் சார் பற்றி தான் பேசி ஆகணும். ஏன்னா ரிச்சி வந்து எங்களுக்கு எனக்கு காலேஜ் சீனியர். அவர் காலேஜில் எப்படி அடக்க ஒடுக்கமாக இருந்தாலும் இப்போ வரைக்கும் அப்படியே அடக்க ஒடுக்கமாக இருக்கார். பல விஷயங்கள் பார்த்துட்டாரு அதுக்குள்ளே லைஃப்பில், இருந்தாலும் அப்படியே தான் இருக்கார். எனக்கு அது எப்படின்னே புரியல, ஒரு மனிதன்கிட்ட இந்த மாற்றம் கூட வராதா அப்படின்னு. வேலை முடிச்சா வீட்டுக்கு போவார், வீட்டுக்கு முடிச்சா வேலைக்கு போவார், எப்படின்னே புரியல. அது அவ்வளோ டிசிப்ளின்லாம் நான் பார்த்ததே கிடையாது. நாங்களும் இழுப்போம், வாங்க போய் டின்னர் சாப்பிட்லாம் அப்படிலாம் இல்லை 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 அப்படிலாம் சொல்லிட்டு ஏமாற்றிட்டு எப்படியோ ஓடி போயிடுவார். அண்டு மீ ரொம்ப ரொம்ப நல்ல படங்கள்லாம் சினிமாட்டோகிராஃபி பண்ண ஒருத்தர் என் படம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அவரே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த படம் நான் பண்ணுறேன்னு ஸ்கிரிப்ட் பிடிச்சி வந்து வந்திருக்காரு. அது வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ். அண்டு நிறைய படங்கள் உங்கள் கூட சேர்ந்து செய்யணுன்ற பெரிய ஆசை இருக்குது எனக்கு. All the best sir. And நம்ம editor tick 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 editor நம்ம அவர் வந்து பிரதீப் சொன்ன மாதிரி தான், நல்லா இல்லைன்னா மூஞ்சிக்கு நேராச்சு நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவார். அதுக்கப்புறம் எனக்கு வந்து சில ஒரு பயமே இல்லாமல் இருக்கலாம். பிரதீப் கிட்ட போகும்போது பிரதீப் கையில் படத்தை கொடுத்துட்டோன்னா எந்த வித ஒரு பயமும் இல்லாமல் இருக்கலாம். கிராஃப்ட் தெரிஞ்சவர். அதுக்கு மேலே என்னென்னா இந்த ஆடியன்ஸ் பல்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா எப்போவுமே, அது ரொம்ப நல்லா தெரிஞ்சவர் பிரதீப். அண்ட் இவர் வந்து ஒரு ஒரு சூப்பர் டேலண்ட்டு. அவருக்கும் சின்ன வயசு தான், அதனால் இன்னும் நிறைய நீங்கள் வந்து பெரிய ரேஞ்சில் போகணுன்னு விஷ் பண்ணிக்கிறேன். அண்டு அஸ்வின் அஸ்வின் வந்து அஷ்டாவதானி. அஸ்வின் இல்லை, அவர் அஷ்டா அஸ்வின் தானி அப்படிலாம் என்ன வேணால் சொல்லலாம். அவர் பல வேலைகள் பார்ப்பார் ஒரே நேரத்தில், அந்த மாதிரி ஆள் அவர். நான் நம்ம ஏதாவது கேட்டால் கூட நான் அதை முடிச்சிட்டேனா, அதை நான் பண்ணிட்டேனா, இப்போ தானே நான் சொன்னேன், அதை நான் முடிச்சிட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி பயங்கரம். எப்போ பண்ணுறாரு எப்படி பண்ணுறாருனே தெரியாது, நம்ம கூட தான் இருப்பார். ஆனால் வேலைகள் பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த படம் வந்து இந்த படமும் சரி போகனும் சரி, போகனில் தான் அவர் அந்த வேலைகள்லாம் பயங்கரமாக கற்றுக்க ஆரம்பித்த ஒரு டைமு. இப்போ பார்த்தா நமக்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டார் அவர். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அஸ்வின் நிறையா நம்ம இணைஞ்சு நிறையா பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்ன ஆர்ட் டைரக்டர் உமேஷ் சார் வந்து சத்தியமாக சொல்கிறேன், இது சாதாரண விஷயமே இல்லை. Chennai floods two thousand sixteen ஃப்ளட்ஸை வந்து ரீக்ரியேட் பண்ணுறது வந்து சாதாரண விஷயமே கிடையவே கிடையாது. மிகப்பெரிய கடினமான உழைப்பில் தான் அது உருவாகி இருக்கு. அதே மாதிரி தான் காஜலுக்கு கோயில் கட்டினதும் அது மிக கடினமான ஒரு ஒரு உழைப்புலையும் மிக கடினமான ஒரு அஃபெக்ஷன்லையும் உருவானது தான் வந்து அந்த கோயில் கட்டின விஷயம். இல்லைன்னா அது உருவாகி இருக்க வாய்ப்பே கிடையாது. இல்லை உங்களுடைய எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் சொல்லணும் இல்லையா, அதான் புரியணுங்கிறதுக்காக தான் சொன்னேன். அண்டு சம்யுக்தா இங்கே வந்து ஒரு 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 என்ன அந்த பப்ளின்ற வார்த்தை வேணாம், அது ரெகுலரான ஒரு வார்த்தையாக இருக்குது. ஆனால் அவங்க பயங்கர பப்ளிங்க, நான் என்ன பண்ணுறது, அப்படியே துடிச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படியே செட்டில். அண்டு சூப்பர்ப் டான்ஸர். நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரு டான்ஸ் ஆட தெரிஞ்சாலே அந்த உடம்புல ஒரு ஈஸ் வந்துடும், அது வந்து பெர்ஃபார்மன்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும்னு எனக்கு சாதகமாக பேசும்போது நான் சொல்லுவேன். அந்த டான்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக ஆடுவாங்க அவங்க. அவங்க வந்து ஒரு இந்த Lady Prabhu Prabhu Deva மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம் அவங்கள, அந்த அளவுக்கு வந்து ஆடுவாங்க. Very nice girl and very talented. இந்த பட படத்தில் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் முதல் படமாக அவங்களுக்கு நல்ல ஒரு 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 ஓப்பனிங்கை கொடுக்கும் நான் நம்புகிறேன். ஃப்யூச்சரில் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும். All the best. And Kajal, Kajal வந்து அவங்கள பற்றி நான் சொன்னால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்கள அவ்வளோ வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ அவ்வளோ ஆடியன்ஸ், அவ்வளோ ஃபேன்ஸ் அவங்களுக்கு. அதெல்லாம் தாண்டி எந்த விதமான ஒரு அப்ரிசியேஷனோ எதுவோ அவங்கள அஃபெக்ட் பண்ணிக்காத அளவுக்கு இன்றைக்கும் இருக்காங்க. And very positive girl and very dedicated. அது வந்து சொல்லவே வேண்டாம். அந்த டைமுக்கு வர்றதா இருந்தாலும் சரி, அந்த அந்த மொழியை கற்றுக்கிட்டு பேசணுன்ற ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அவ்வளோ டெடிக்கேட்டட், அவ்வளோ டேலண்டட். அப்படிலாம் இருந்ததுனால தான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்காங்க, இன்னும் அந்த பொசிஷனில் இருக்காங்க. So definitely looking forward to working with you again Kajal. ஆமாம், எல்லாம் நான் வந்து வேறு என்ன சொல்கிறது, சாரா வந்து சாரா பற்றி நான் பிரதீப் சொல்லியாச்சு. சாரா, நீங்கள் வந்து இந்த படத்தில் ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ். நீங்கள், நான் வந்து உங்கள் ஃபேன் ஆகிட்டேன் இந்த படத்தில் வந்து. நான் நான் வந்து அந்த சீன்ஸ் மட்டும்தான் பார்ப்பேன் எப்போ போனாலும். எடிட்டு எங்கேயோ கூப்பிடுவாங்க இல்லையா, டப்பிங்லாம் போனால் அது மட்டும்தான். அந்த சாரா சீன் போடுங்க, சாரா சீன் போடுங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் படிக்கும் போதே எனக்கு தெரியும் இவர் இந்த ஹைலைட் கேரக்டர் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட நினச்சேன் இந்த கேரக்டர் வேணால் பண்ணலாமா நம்ம அப்படின்லாம் நினச்சிருக்கேன். சத்தியமாக ஸ்கிரிப்ட் அவ்வளோ நல்ல கேரக்டர். இல்லை டபுள் ஆக்ஷனில் ஏதாவது வச்சு பண்ணலாமா விட மனசே வராத ஒரு கேரக்டர் உங்கள் கேரக்டர். கலக்கிட்டீங்க. கூடிய சீக்கிரம் மிக மிக முக்கியமான படங்கள்லாம் நீங்கள் இருப்பீங்க. நான் இதுவும் முக்கியமான படம் தான், இல்லை இன்னும் முக்கியமான படங்கள்ல. அண்டு பொன்னம்பலம் சார்ல குழந்தையிலேருந்து எனக்கு வந்து பழக்கம். அவர் வந்து அவர் அண்ணன் மாதிரி தான் எனக்கு. அவர் ஆல்வேஸ் கைடிங் ஃபோர்ஸ் தான் அவர் எப்போவுமே. அண்டு நம்ம சக்தி அவர்கள் வந்து எப்படின்னா ஒரு ஒரு நல்ல ஒரு பிகினிங், எல்கேஜி ஒரு நல்ல பிகினிங். உண்மையாகவே நீங்கள் எல்கேஜி படித்த மாதிரி தான் அந்த படம். அதை நீங்கள் பயங்கரமாக படிச்சிட்டீங்க. இப்போ யூகேஜிக்கு வந்திருக்கீங்க. இந்த மாதிரி அப்படியே படித்து படித்து பிஹெச்டி வரைக்கும் போகணுன்றது தான் என் ஆசை. கண்டிப்பாக போயிடுவீங்க. And always willing to work with you again and again.
எப்பவும் நீங்கள் தான், நீங்கள் வந்து நான் எப்படி சொல்கிறது, ஒரு ஆடியன்ஸுக்கும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் நடுவில் ஒரு ஃபில்டர் ஒன்று தேவை. அந்த ஃபில்டர் தான் நீங்கள் நான் எப்போவுமே நம்புவேன். யார் யாருக்கிட்ட டைரெக்டாக பேசினாலும் மிஸ்கம்யூனிகேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஃபில்டர் போட்டால் தான் அந்த இந்த அதுதான் நீங்கள் வந்து இந்த எக்ஸாக்ட் ஃபில்டர், நீங்கள் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, தப்பை திருத்துற மாதிரி சில விஷயங்கள் மிகைப்படுத்துகிற மாதிரி என்றைக்குமே சொல்லாமல் அது வந்து இதுதான் உண்மை, இதில் இந்த அர்த்தம் கூட இருக்குது, உங்களுக்கு புரிஞ்சால் ஏற்றுக்கோங்கன்னு அந்த ஃபில்டர் நீங்கள் அந்த ஃபில்டரை நான் இது வரைக்கும் என்னோடய ஃபோக்கஸ்க்காக ஒழுங்காக பயன்படுத்தியிருக்கேன் அந்த ஃபில்டரை இத்தனை வருஷம். நான் இனிமேல் தான் அப்படி தான் பயன்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறைய கேள்வி என்னை வந்து கேட்டிருக்கீங்க. நான் இந்த மேடையில் வந்து நமக்கு தான் இந்த இதெல்லாம் பிடிக்காது இல்லையா, கான்ட்ரவர்சி அதெல்லாம் பிடிக்காது. பட் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய நீங்கள் வந்து நான் பண்ணுற படங்கள்லாம் பார்த்துட்டு, நான் பேசுகிறதோ உங்ககிட்ட பர்சனலாக பேசுகிறதோ பார்த்துட்டு நிறைய கேள்விகள் தாண்டி ஒரு ஒரு உண்மை உங்களுக்கு தெரிஞ்சாகணுன்ற மாதிரி ஒன்று கேட்டிருக்கீங்க. நீங்கள் இந்த சமுதாய பொறுப்புள்ள படங்கள் தான் நிறைய நடிக்கிறீங்க, அது நீங்கள் வாண்டடாக சூஸ் பண்ணுறதா இல்லை இது அதுவாக வருதா? உங்களுக்கு தெரியும், நான் என்கிட்ட ஒரு பதில் வரணும்னு உங்களுக்கு தெரியும், அதனால தான் இந்த கேள்வி கேட்குறீங்க. நான் வந்து அதை ரொம்ப மழுப்பியிருக்கேன், எஸ்கேப் ஆகியிருக்கேன். இது பெரிய டாப்பிக்காக இருக்கேன், நம்ம ஏன் அதை பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இத்தனை வருஷம் இருந்திருக்கேன். ஆனால் இந்த மேடையில் நான் உண்மையை ஒத்துக்கணும்னு நினைக்கிறேன். நூறு சதவீதம் எனக்கு சமுதாய பொறுப்பு இருக்குது. அந்த மாதிரி படங்கள் தான் பண்ணணும்னு ஆசையாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம பிறந்த இந்த மண்ணில் பிறந்த எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்குது. எனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு ஒன்று இருக்குது. எனக்கு வந்து இந்த மைக்கில் பேசுகிறது அவ்வளோவா பிடிக்காது. இந்த ஒரு பிரச்சனையை பற்றி மைக்கில் பேசி எனக்கு பிடிக்காது, மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அவங்களுடைய ரூட்டாக இருக்கலாம். என்னுடைய மிக வந்து முக்கியமான லைஃப் பர்பஸ் ஒரு பொறுப்பு, அது வந்து என்னை வந்து மாஸ் மீடியமில் ஒவ்வொரு பிரச்சனையும் பேச வைக்குது, எனக்கு அந்த இடத்தை கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது கடவுளால் கொடுத்ததோ மக்களால் கொடுத்ததோ எனக்கு அந்த பொறுப்பு இருக்குது, நான் பேசுவேன். அது என்னன்னா இப்போ மைக்கில் பேசினா நான் உடனே அதை மறந்துடுவோன்னு எனக்கு ஒரு எண்ணம், வேறு ஒன்றுமே இல்லை. அது எமோஷ்னலாக பேசுறது, யோசித்து பேசுறது கிடையவே கிடையாது. அது வந்து மைக்கை பார்த்தா எல்லோரும் எமோஷ்னல் தான் ஆவாங்க. நான் அந்த மாதிரி தான், நான் ஆல்ரெடி எமோஷன் டைப் உங்களுக்கு தெரியும். அது மைக்கை பார்த்தா இன்னும் தான் ஆகும். பட் எங்கே இதை பதிக்கணுன்ற ஒன்று வந்து நான் ஒரு பொறுப்பாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கும் வந்து பல பேர் எங்கள் அண்ணனெல்லாம் பார்த்து சொல்லியிருக்காங்க. அண்ணன் எனக்கு சொன்னார், நான் வந்து சந்தோஷ் சுப்ரமணியம் பார்க்கறதுக்கு முன்னாடி என் பையனை வேறு ஏதோ ஒரு கோர்ஸில் சேர்த்தான், அவன் ஆசைப்பட்டது வேறு. அந்த படம் பார்த்த உடனே எனக்கு ஒரு ஒரு மனசில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. திருப்பி போய் அவன் கோர்ஸை அவனுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிட்டேன். இது ஒரு படத்தில் நடந்திருக்கு. இதை விட எங்கே போய் என்னுடைய சமுதாய பொறுப்பை வந்து நான் பதிக்க முடியும்? அது ஒரு ஃபேமிலிக்கு நடந்துச்சு.
தனி ஒருவன் பார்த்துட்டு பல பேர் வேற மாதிரி வந்து ரியலைஸ் பண்ணாங்க. என்னென்னா, இந்த ரெண்டாவது பக்கத்துக்கும் ஆறாவது பக்கத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க, என்ன ஒற்றுமை இருக்குன்னு பாருங்கன்னு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் சார் நாங்கள் திருப்பி பார்க்குறோம் சார்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய அந்த ஒரு பொறுப்பை வந்து, சமுதாய பொறுப்பை வந்து படங்களில் காட்டணுன்றது என்னுடைய ஆசை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னமும் இதை நான் வந்து அதுக்காக நான் வந்து ப்ரீச்சிங்கு அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் பார்க்குற உலகத்தை, என்னை அஃபெக்ட் பண்ணுற விஷயத்த நான் ரிஃப்ளெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த ரிஃப்ளெக்ட் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லையா அட்லீஸ்ட் அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபில்மாக இருந்து போங்க, அவ்வளோதான் என்னுடைய ஒரே நோக்கம், அது ஒன்று தான். அண்ட் இனிமேல் இப்படி தான் பண்ணுவேன். இந்த படம் வந்து அந்த மாதிரியான ஒரு படம் தான். அதுக்கு ஒரு வேறு கோட்டிங்லாம் கொடுத்து தான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா கிராஃப்டை வந்து நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு. அண்டு ஹோல் டீமுக்கு நான் வந்து thank பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படம் பண்ணது. இந்த படம் பண்ணது நான் வந்து என் லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம். எல்லாரையும் thank பண்ணிக்கிறேன். டைரக்ஷன் டீம்லேருந்து, கேமராமேன் டீம்லேருந்து யாரையாவது விட்டு போயிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எங்கள் பிஆர்ஓ டீமில் எல்லோரும் இங்கே இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து இந்த அந்த படம் வந்து கண்டிப்பாக இது பிடிக்காமல் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். இது என் படம்ன்றதுனால இல்லை, நான் இந்த படத்தோட ஃபேனாக தான் முதல்ல ஸ்கிரிப்ட் படிக்கும் போது நான் படித்தேன். அதுக்கு தான் ஒவ்வொரு கேரக்டர்லேருந்து நான் பண்ணுவோம் அப்படிலாம் யோசித்தேன். இது வந்து ஆடியன்ஸ்க்கான படம். இது வந்து நூறு சதவீதம் உண்மை. ட்ரெய்லர்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இன்னும் புரியும். நன்றி, வணக்கம்.